ஒரு சினிமா நடிகனுக்கான திரைக்கவர்ச்சி, அதை வைத்து எவ்வளவு காலத்தை ஓட்ட முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏறத்தாழ விஜய் வந்து எல்லா சனிக்கிழமையும் ஒருவேளை வந்து கரூருடைய துயர சம்பவம் நடைபெறாமல் இருந்திருந்தால் படிப்படியாக கூட்டம் குறைந்து கொண்டே வந்தது என்கிற நிலைமையை மக்கள் பார்த்திருப்பார்கள். அது துரதிருஷ்டவசமாக மூன்றாவது சனிக்கிழமையே முடிவுக்கு வந்த காரணத்தினால இப்போ கூட பாருங்க, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை விடுகிறார்கள் என்று சொன்னால் குழந்தைகளின் உயிருக்கு ஆபத்து. செங்கோட்டையன் கூட ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு, நீங்கள் ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் பேச வேண்டும், குறைந்தபட்சம் முப்பது நிமிடமாவது பேச வேண்டும்.
மீட்டிங்கே ரெண்டு மணி நேரம் தான்.
அதாங்க அவர் பேசுகிற நேரம்ங்கிறது பதிமூணு நிமிஷம், போன முறை பேசியது பதினோரு நிமிடம். அவரால் பத்து நிமிடங்களை அவரால் தாண்ட முடியல. எவனோ எழுதி கொடுக்குற ஏ ஃபோர் ஷீட்டை வந்து எடுத்து எடுத்து படிச்சுட்டா நீ பெரிய தலைவர் ஆயிருவியா? இப்போ செங்கோட்டையன் சொல்கிறாரு நாற்பது நிமிஷம் பேசிடுவீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறாரு. முப்பது நிமிஷத்துக்கே நான் மனப்பாடம் பண்ணி முடிக்க முடியலங்கிறாரு விஜய். சுய புத்தி கிடையாது. நான் இப்போ ஈரோட்டில் என்ன பேச போகிறாருன்னு எனக்கே தெரியும். ஈரோடு தான் தந்தை பெரியார் பிறந்தது அப்படின்னு சொல்லுவார். சொல்லிட்டு ஈரோட்டில் தான் பக்கத்தில் தான் ஊத்துக்குடி இருக்கு, வெண்ணெய் கிடைக்குது நல்லா அப்படின்னு. அவரை பொறுத்தவரையில் என்னென்னா நுனிப்புல் மேய்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, எந்த அடிப்படைகளும் அவருக்கு தெரியாது. விஜய் வந்து ஒரு ராட்சச பலூனு ஊதிக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு கூட்டமாக போட்டு. அந்த பலூன் எப்போ வெடிக்க போகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெடிக்க போகுது. நடக்க போகிற தேர்தல் என்பது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். ஆட்டையில் சேர்த்துக்காத எல்லாம் ஓரமாக போய் உப்புக்கு சப்பானின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஓரமாக போய் விளையாடுற இடத்துல தான் நாம் தமிழர் கட்சி, தவெக கட்சி எல்லாம் இருக்கிறது. பேருக்கு சொல்லிக்கலாம் நான்கு முனை போட்டி, நான் தான் முதலமைச்சர் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு சீமான் வந்து பத்து பதினஞ்சு வருஷமாக கத்துறாப்புல. யாராவது திரும்பி பார்க்குறாங்களா? எங்கேடா வந்து போடுவாங்க அந்த கசாப்பு கடை கசாப்பு கடைக்கு நாய் தெரிஞ்சது மாதிரி போய் ஆர்எஸ்எஸ் மீட்டிங்கில் போய் பேச வேண்டிய நிலைமை சீமானுக்கு ஏற்பட்டிருக்கிறது. சீமானின் முகத்திரை இப்போது கிழிந்தது போல தான் விஜயுடைய முகத்திரையும் ஒரு இந்த தேர்தலோடு முடி முடிவுக்கு வந்துடும்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் Raja Kambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஈரோட்டில் தவெகவுடைய அடுத்த கூட்டம். ஏற்கனவே இந்த கரூர் கூட்டத்திற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம், பல்வேறு சர்ச்சைகள், அப்புறம் பாண்டிச்சேரியில் போய் அந்த மீட்டிங் நடத்தினார். ரொம்ப சிறப்பான முறையில் நடந்துச்சு, அந்த அரசுக்கு பாராட்டு அப்படிலாம் தெரிவித்தார். இப்போது ஈரோட்டில் ஒரு மீட்டிங். இப்போ ஈரோடு அந்த கூட்டத்திற்கு எண்பத்தி நாலு நிபந்தனைகள் காவல்துறை விதிச்சிருக்கிறாங்க. பிரமாண பத்திரம்லாம் தாக்கல் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் எல்லாத்துக்கும் கட்டுப்படுறோம்னு சொல்லி. இதில் குறிப்பாக அந்த அந்த மீட்டிங் நடக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பள்ளிக்கு விடுமுறை விட்டுருக்குறாங்க. அரையாண்டு தேர்வு நடக்குது, ஆனாலும் விடுமுறை விட்டுருக்குறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த ஈரோட்டு கூட்டத்தை குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
ஈரோடு தான் தமிழ்நாட்டு அரசியலினுடைய தொடக்க புள்ளியாக ஏறத்தாழ ஒரு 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 நூற்றாண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஏனென்றால் ஏறத்தாழ வந்து திராவிட இயக்கம், அதற்கு முந்தி இருக்கக்கூடிய நீதி கட்சி, அதனுடைய அரசியல் வந்து ஒரு நூற்றாண்டை நோக்கிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். இவ்வளவு நீண்ட வரலாற்றிலே எதையாவது கற்றுக்கொண்டு அரசியலுக்கு வந்திருக்கலாம் விஜய் என்பதுதான் என்னுடைய கருத்து. செங்கோட்டையன் கூட ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு, நீங்கள் ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் பேச வேண்டும், குறைந்தபட்சம் முப்பது நிமிடமாவது பேச வேண்டும்.
மீட்டிங்கே ரெண்டு மணி நேரம் தான்.
அதாங்க அவர் பேசுகிற நேரம்ங்கிறது பதிமூணு நிமிஷம், போன முறை பேசியது பதினோரு நிமிடம். அவரால் பத்து நிமிடங்களை அவரால் தாண்ட முடியல. இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லா கூட்டங்களும் வந்து மாலை பொதுக்கூட்டங்களாக நடைபெறும். ஏன்னா மக்கள்லாம் பகலில் வேலைக்கு போயிட்டு மாலை நேரம் வீடு திரும்புகிற போது பறவைகள் வந்து கூடு திரும்புவது மாதிரி மனிதர்கள் வேலையை விட்டு திரும்புகிற நேரத்தில் மாலை நேரத்தில் தான் எல்லாருமே மக்களுக்கு இடையூறு இல்லாத ஒரு இடத்துல கூட்டம் நடத்துவது வாடிக்கை. ஜெயலலிதா மட்டும்தான் பகலில் வந்து கூட்டம் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு கூட காரணம் இருக்கிறது. அவருக்கு பின்னாளிலே வந்து ரொம்ப உடல்நிலை சரியில்லாத காலகட்டத்தில் கடைசி தேர்தலில் மட்டும்தான் அந்த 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 பாணியை அவர் பின்பற்றினார். காரணம் என்னன்னா, அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. எல்லா ஊருக்கும் போகிறதுக்கு சாலை மார்க்கமாக எல்லா ஊரையும் சுற்றி வருவதற்கான உடல்நிலை அவருக்கு வந்து சரியில்லாமல் இருந்த காரணத்தினால ஹெலிகாப்டரிலே போக வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஹெலி ஹெலிகாப்டர் என்பது பகல் நேரத்திலே மட்டும்தான் வந்து அனுமதி, இரவு நேரத்திலே பறப்பதற்கு அதற்கு அனுமதி இல்லை என்கிற காரணத்தினால அவர் பகலிலே பயன்படுத்த வேண்டும் என்கிற காரணத்திற்கு போனார். இவருக்கு என்ன அந்த மாதிரியான பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியல. ஏன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே வந்து ஆட்டோ ஓடாதுங்கிற மாதிரி இவருக்கு வேற பிரச்சனை இருக்கான்னு நமக்கு தெரியல. இவரை பொறுத்தவரையில் பதினோரு மணிக்கு கூட்டங்க, ஒரு மணிக்கு முடிச்சிருவோங்க அப்படின்னு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறாங்க. ஒரு சினிமா நடிகனுக்கான திரைக்கவர்ச்சி எவ்வளவு காலத்தை, அதை வைத்து எவ்வளவு காலத்தை ஓட்ட முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏறத்தாழ விஜய் வந்து எல்லா சனிக்கிழமையும் ஒருவேளை வந்து கரூருடைய துயர சம்பவம் நடைபெறாமல் இருந்திருந்தால் படிப்படியாக கூட்டம் குறைந்து கொண்டே வந்தது என்கிற நிலைமையை மக்கள் பார்த்திருப்பார்கள். அது துரதிருஷ்டவசமாக மூன்றாவது சனிக்கிழமையே முடிவுக்கு வந்த காரணத்தினால இப்போ கூட பாருங்க, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை விடுகிறார்கள் என்று சொன்னால் குழந்தைகளின் உயிருக்கு ஆபத்து. கூட்ட நெரிசலிலே சிக்கி ஏற்கனவே குழந்தைகளினுடைய குரல் வளையை நெரித்து அது மேலே ஏறி நின்று விஜயை பார்ப்பதற்கு துடித்தார்கள். பெண்கள் மீது நெரிசல் மரணத்தை ஏற்படுத்தினார்கள். வாழ வேண்டிய வயதில் இருக்கிற பல பேரை வந்து வைகுண்டத்திற்கு அனுப்பிவிட்டார்கள் என்கிற குற்றச்சாட்டு இருக்கிற காரணத்தினாலதான் குழந்தைகளின் உயிரை பாதுகாக்கணும். குழந்தைய உயிரோடு இருந்தால் தான் பரீட்சை எழுத முடியும். அரையாண்டு தேர்வாக இருந்தாலும் சரி, முழு ஆண்டு தேர்வாக இருந்தாலும் சரி, குழந்தைகளின் உயிரை பாதுகாப்பதற்காக விடுமுறை விட்டிருக்கிறார்கள் என்று நான் வந்து கேள்வி.
இது அந்த பள்ளி தானே முன்னெச்சரிக்கை விடுமுறை விட்டுருக்குறாங்க.
அதாங்க, அந்த பள்ளியினுடைய குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பள்ளிக்கூட நிர்வாகத்துக்கு தானே இருக்குது. இவங்க தான் நெரிச்சு கொண்டுட்டு போயிட்டே இருப்பாங்கல்ல, சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போயிடுவாங்க இல்லையா? அந்த தனி விமானம் ஏறி. ஏற்கனவே கரூரில் பாத்தியெல்லாம் பார்க்கலையா நீங்கள்லாம்?
அதற்கு தான் விமர்சனம் வைக்கிறார்ல, பாண்டிச்சேரி அரசாங்கம் நல்ல அரசாங்கம், பாதுகாப்பு கொடுக்குது, அதை பாடம் கற்றுக்கிட்டு இங்கே கூட்டத்தை நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்குறாங்கல்ல,
ஆமாம், பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியை வந்து பாஜகவின் வந்து ரிமோட் கண்ட்ரோலில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதை நல்ல அரசாங்கம்னு சொல்லலைன்னா விஜய்க்கு என்ன வேலை இருக்குது?
சிறப்பான பாதுகாப்பு.
ஆ, என்ன பாதுகாப்பு? நான் என்ன கேட்குறேன்னா, கரூரினுடைய அந்த சொகுசு பேருந்துக்கு மேலே ஏறி நின்று விஜய் பேசிய முதல் வார்த்தையே காவல்துறைக்கு நன்றி, காவல்துறை இல்லைன்னா உள்ளே வந்திருக்க முடியாதுன்னு சொன்னார். திரும்பி போனாரே, தப்பிச்சு போனாரே. அவ்வளோ பெரிய நெரிசல் மரணம் நிகழ்ந்த போது அந்த நெரிசலிலே சிக்கி விஜய் பாதிக்கப்படாமல், ஆதவர்ஜனா பாதிக்கப்படாமல், நிர்மல்குமாருக்கோ வேற யாருக்குமே பாதிப்பு வராமல் அவர்கள் வந்து பத்திரமாக திருப்பி அனுப்பியது யாரு? அவரை பத்திரமாக திருப்பி அனுப்பியது காவல்துறை தானே. வேற யார் அவரை பத்திரமா திருப்பி அனுப்பினது? ஒரு அதாவது தமிழ்நாட்டிலே இருந்து போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய யூனியன் பிரதேசத்தில் போய் நின்றுக்கிட்டு அந்த காவல்துறை தான் சிறந்ததுன்னு சொல்றாருன்னா, ஸ்காட்லாந்துக்கு அடுத்தபடியாக உலகத்திலேயே சிறந்த காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை என்று கடந்த காலங்களிலே பேர் வாங்கியிருக்க. அதெல்லாம் விஜய்க்கு தெரியுமா? விஜய்க்கு பொது அறிவு இருக்கிறதா? அரசியல் அறிவு தான் இல்லை, பொது அறிவாவது இருக்கா இல்லையா? அவருக்கு அறிவு இல்லைன்னா கட்சிக்காரனுக்காவது அறிவு இருக்கா? எவனோ எழுதி கொடுக்குற ஏ ஃபோர் ஷீட்டை வந்து எடுத்து எடுத்து படிச்சுட்டா நீ பெரிய தலைவர் ஆயிருவியா? இப்போ செங்கோட்டையன் சொல்கிறாரு, நாற்பது நிமிஷம் பேசிடுவீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாரு. முப்பது நிமிஷத்துக்கே நான் மனப்பாடம் பண்ணி முடிக்க முடியலங்கிறாரு விஜய். மனப்பாட போட்டியில் வந்து வெற்றி பெறுகிற ஒரு விழாவாகத்தான் ஒரு நிகழ்ச்சியுமே நடக்குது. சுய புத்தி கிடையாது. நான் இப்போ ஈரோட்டில் என்ன பேச போகிறாருன்னு எனக்கே தெரியும். ஈரோடு தான் தந்தை பெரியார் பிறந்தது அப்படின்னு சொல்லுவார். சொல்லிட்டு ஈரோட்டில் தான் பக்கத்தில் தான் ஊத்துக்குடி இருக்கு, வெண்ணெய் கிடைக்குது நல்லா அப்படிம்பாரு. இங்கே இது இது பிரசித்தி பெற்றது, இந்த ஊரில் வந்து கைத்தறி பிரசித்தி பெற்றது, நெசவாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, இதெல்லாம் இந்த திமுக அரசு எதுவுமே செய்யலை சொல்ல போகிறார். அவ்வளோதான். அவர் அவரை பொறுத்தவரையில் என்னென்னா, நுனிப்புல் மேய்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லை, எந்த அடிப்படைகளும் அவருக்கு தெரியாது.
இல்லை, ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு இவ்வளவு கெடுபிடிகள், இவ்வளவு நிபந்தனைகள், எண்பத்தி நாலு நிபந்தனைகள். செங்கோட்டையன் போய் மாற்றுக் கட்சியிலேருந்து போய் இணைஞ்சிருக்கிறாரு. அவரை போட்டு அது இவ்வளவு நிபந்தனைகளை வச்சு ஒரு கூட்டம் நடத்துவதற்கே இவ்வளவு அழுத்தங்கள் கொடுத்தா ஒரு மாற்று கட்சி
ஏன் அப்படி இவ்வளவு நிபந்தனை விதிக்கிறாங்க தெரியுமா? செங்கோட்டையன் வயதானவர், நெருக்கி அவருக்கு வந்து எழுபத்தொம்போது வயதாகுது, எண்பது வயது முதியவர் செங்கோட்டையன். அவருக்கு நெரிசல்ல எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு அரசாங்கம் பயப்படுது. ஏன்னா இவ்வளவு நிபந்தனைகள் விதிக்கிற போதே நாற்பத்தி ரெண்டு பேர் நெரிச்சு கொண்டு விட்டாங்கல்ல. எந்த நிபந்தனையும் விதிக்கலைன்னா நானூற்றி இருபது பேர் ஃபோர் டுவெண்ட்டி ஆயிருக்கும்.
பெரும் நெரிசல் மரணத்தை ஏற்படுத்தியிருப்பான். இவ்வளவு கட்டுப்பாடுகள் விதிக்கிற போதே இவ்வளவு அத்துமீறல் நடக்கிறது. வேற எந்த கட்சியிலேயாவது நீங்க பார்த்துருக்கலாம் அந்த கொடுமையை? மரத்து மேலே ஏறக்கூடாது, டிரான்ஸ்ஃபார்ம் மேலே ஏறக்கூடாது
இல்லை, அதுதாங்க விமர்சனம் உள்ளாகுது. திமுக இப்போ கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒன்றரை லட்சம் பேரை கூட்டி ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்க. இவ்வளவு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுச்சா? ஆனால் ஒரு ஐம்பதாயிரம் பேர், ஒரு இருபதாயிரம் பேர், இருபத்தஞ்சாயிரம் பேர் கூடுனாங்கன்னா ஒரு மாற்றுக் கட்சிக்கு இவ்வளவு அழுத்தங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இருக்கு இல்லையா? திமுக காரன் யாராவது மரத்து மேலே ஏறினானா, டிரான்ஸ்ஃபார்ம் மேலே ஏறினானா, கரண்ட் கம்பியை பிடிச்சி யாராவது தொங்குனானா, சுவர் ஏறி குதிச்சானா?
இல்லை, இளைஞர்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவோம் தான் சொல்கிறாங்க தவெகவுடைய.
அப்போ திமுகவுக்கு வந்தவர்கள்லாம் என்ன முதியோர் மாநாடு நடந்துச்சு? அது இளைஞரணி மாநாடு தானங்க திருவண்ணாமலையில் நடந்துச்சு. ஒரு லட்சம் இளைஞர்களை திரட்டி மாநாடு நடந்துச்சு. தமிழ்நாடு முழுக்க ஐந்து லட்சம் இளைஞர்களை இளைஞரணியினுடைய நிர்வாகிகளாகவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து நியமிப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்து மாவட்டந்தோறும் மாநாடு நடக்க போகுது. இளைஞர்களின் எழுச்சி மாநாடு என்பது திமுக மிகப்பெரிய அளவில் நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அறிவு திருவிழாவை நடத்தி முடித்து இப்பொழுது இளைஞர்களுக்கான ஒரு எழுச்சி விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒழுங்கின்மைக்கு ஒரு உதாரணமாக விஜய் திகழ்கிறார். எப்படி ஒரு அரசியல் கட்சியை நடத்தக்கூடாது என்பதற்கு தவெக ஒரு வாழும் உதாரணமாக இருக்கிறது. ஒரு அரசியல் கட்சி எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் தவெகவை பார்த்து கற்றுக்கொள்ளணும்.
அது திமுகவுடைய அச்சமாக பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு பிரம்மா பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டிட்டா எங்கள் மக்கள் நம்ம பக்கம் இருப்பாங்கன்னு தெரிஞ்சிருமோ அந்த மக்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்திட்டா ஒரு கூ பெருங்கூட்டம் இல்லைங்கிறத காட்டுறதுக்காக திமுகவுடைய இது இது போன்ற வேலைகளில் ஈடுபடுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது இல்லை?
திமுகவுக்கு அதற்கு அவசியமே இல்லையே. திமுகவிற்கு ஏற்கனவே ரெண்டு கோடி பேர் வந்து கட்சியினுடைய உறுப்பினர்களே இருக்கிறான். பெருவாரியான வாக்காளர்கள் வந்து பெரும்பான்மை வாக்காளர்கள் வாக்களித்தனால தான் திமுக வந்து இன்றைக்கு ஆளுகிற ஆட்சி கட்டிலில் இருக்கிறது. அது வந்து இரண்டாவது கட்டமாக டூ பாயிண்ட் ஜீரோவினுடைய ஆட்சி, திராவிட மாடலினுடைய ஆட்சி நீட்சியாக மாறப்போகிறது, தமிழர்களினுடைய மீட்சியாக மாறப்போகிறது என்கிற இடத்திலே தான் திமுக இருக்கிறதே தவிர, திமுக வந்து புதுசாக வந்த சினிமா நடிகனை பார்த்து பயப்படுற இடத்துல யாருக்கு? எழுபத்தைந்து ஆண்டு கால அரசியல் இயக்கம், எமர்ஜென்சியை பார்த்த இயக்கம், எம்ஜிஆரை பார்த்த இயக்கம், இதை விடவும் ஆளுமை மிக்க தலைவர்களெல்லாம் எதிரிகளாக பார்த்த இயக்கம், ஜெயலலிதாவை பார்த்த இயக்கம். இந்த இயக்கம் வந்து விஜயை பார்த்தா பயப்பட போகுது. எம்ஜிஆரை விட விஜய் பெரிய தலைவரா? எம்ஜிஆரையே எதிர்கொண்ட இயக்கம் தானே திமுக. எம்ஜிஆர் என்கிறவர் வந்து கட்சியை ஆரம்பித்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியதற்கு பின்னால் திமுக இல்லாமல் போய்விட்டதா?
இல்லை, அதே எம்ஜிஆர் தான் திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றினார். இப்போ அதே போல விஜய் திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வந்திருக்கிறார்னு சொல்றாங்க.
ஏங்க, எம்ஜிஆருக்கு இருந்த அசூரத்தனமான உழைப்பு, மனிதாபிமானம், சாமானிய மக்கள், எளிய மக்கள் மீது அவருக்கு இருந்த அன்பு, அது வந்து வெறும் நீண்ட வரலாறு கொண்டது. விஜயை ஆதவ அர்ஜுனா கூட அப்பாயின்மெண்ட் இல்லாமல் பார்க்க முடியுமாங்கிற அளவு கட்சி நடத்துகிறாங்க. செங்கோட்டையன் எத்தனை முறை சந்தித்திருக்கிறார்? இன்றைக்கு புதிதாக போய் சேர்ந்த நாஞ்சில் சம்பத் வந்து எத்தனை முறை விஜயை சந்தித்திருக்கிறார்? எளிதில் அணுக முடியாத ஒரு தலைமையை தனக்குத்தானே ஒரு ஒளிவட்டத்தை உருவாக்கி கொண்டு ஒரு பாதுகாப்பு வளையம் என்கிற பேரிலே எதுவுமே தெரியாமல் ஒரு ஆள் அப்படியே வச்சிருக்காங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஆப்பிள் வச்சிருக்கிற மாதிரி ஒரு ஆளை வந்து மூளையை, அதாவது விஜயினுடைய மூளை பயன்படுத்தப்படக்கூடாது என்பதில் கட்சிக்காரங்க, கட்சியினுடைய உயர்மட்ட நிர்வாகிகள் ரொம்ப தெளிவாக. அவருக்கு மூளை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இதுவரைக்கும் அவர் சுய சிந்தனையிலே இருந்து சுய புத்தியிலே இருந்து அவர் எதையுமே சொல்லலை. அவரிடம் அவரிடம் பணியாற்றிய பல பேர் வெளியில் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அவர் சுய புத்தியில இல்லை என்பதை தான் அவங்க எல்லாருமே சொல்றாங்க. எஸ் ஏ சந்திரசேகரையே விஜய் சந்திக்க மறுக்கிறாரு. நீங்க எப்படி வந்து செங்கோட்டையன் சொன்னதை அவர் கேட்பாரு? எஸ்ஏசி சொன்னதை கேட்காதவர் எப்படி செங்கோட்டையன் சொன்னதை கேட்பாரு? நாடு முழுக்க சுற்றி வருகிற நாஞ்சில் சம்பத் சொல்றதை அவர் கேட்பாரா? தொலை தூரத்திலே இருந்து தரிசனம் தருவது மாதிரி ஒரு ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவர் என்று தன்னை கருதி கொள்கிறவன் ஒரு நடிகனாகவே இன்னும் இன்னும் வெறி பிடித்த ஒரு கூட்டம், விசிலடிக்கிற கூட்டம், அதே நிலைமையில அப்படியே வச்சிருக்கணும். அவன் யாரையுமே எஜுகேட் பண்ணக்கூடாது, பொலிட்டிக்கலாக யாரையுமே வந்து பயிற்சி தரக்கூடாது என்று நினைக்கக்கூடிய இடத்துல தான் அவங்க இருக்காங்க. ஐயநாதன் போன்ற பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஒரு சந்திப்புக்கு மேலே திரும்ப ரெண்டாவது சந்திப்புக்கே இங்கே இருக்க முடியாத ஒரு ஒரு அனல் அடிக்குது அப்படின்ட்டு ஓடியாண்டாங்கல்ல. அந்த நிலை ஏன் வருகிறது? அவர்லாம் என்ன நினைச்சார்னா, ஒரு பெரிய இளைஞர் படை திரளுகிறது, இதை வந்து நெறிப்படுத்தினால், இதை சரிப்படுத்தினால், அரசியல் படுத்தினால் ஒரு ஆக்க சக்தியாக இதை மாற்றி விடலாம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. மழை பெய்யுது, பெருமழை பெய்யுது, கனமழை பெய்யுது, அதை தேக்கி வைப்பதற்கு அணைக்கட்டுகள் வேணும், ஆறு குளம் வேணும். அப்போத்தானே கடலிலே மழை பெய்தால் அது என்ன ஆகும்? எந்த பயன்பாட்டுக்கு வரும்? வயலிலே மழை பெய்தால் அது விவசாயமாக வேளாண்மை பெருகும். கடலிலே மழை பெய்தால் என்ன ஆகும்? இது கடலில் பெஞ்ச மழை தான் தவெக, அதனால் ஒன்றும் ஆக போகிறதில்ல.
அந்த இளைஞர் அல்ல அந்த இளைஞர்களுக்கு இந்த ஒரு அச்சத்தை கொடுக்கக்கூடிய வகையில் ஏற்கனவே கரூர் துயர சம்பவத்துக்கு அந்த மாவட்ட செயலாளர் கைது பண்ணீங்க, கட்சி நிர்வாகிகளுக்கு மிரட்டல், பல்வேறு சிக்கல்களுக்கு மத்தியில் அடுத்த மாவட்ட செயலாளர்கள் எப்படி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுவாங்க, எங்கே ஏதாவது ஒன்று நடந்து நம்ம கைதாகப்படுவோமோங்கிற அச்சத்தை இந்த அரசாங்கம் விதைக்குது தவெக மத்தியில்.
ஏங்க அவரை கைது செய்ய சொல்லி அது புஷியானந்தனங்க சொன்னார், நம்ம எங்கெங்க சொன்னோம்? கோர்ட்டில் போய் என்னங்க சொன்னார் மதுரை நீதிமன்றத்தில்? அது அதாவது புஷியானந்த் என்ன சொன்னார்? ஐயா இது வந்து நடந்தது விபத்து, யாரும் சதியெல்லாம் செய்யலை, நம்மகிட்ட சதி சதி செஞ்சுட்டாங்கன்னு மீடியாவில் சொல்கிறான். கோர்ட்டில் போனால் ஆதாரம் கேட்கும் போது என்ன சொன்னா, ஐயா என் மாவட்ட செயலாளர் உள்ளே வச்சுக்கோங்க, என்னை விட்டுருங்க தானே சொன்னான். உலகத்தில் எங்கேயாவது ஒரு பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளரை காட்டி கொடுத்துட்டு தன்னை தற்காத்து கொண்ட வரலாறு வேறு எந்த இயக்கத்திலாவது இருக்கிறதா? அலைக்கற்றை மீதான ஒரு பெரிய அவதூறுகளும் மிகப்பெரிய ஒரு மோ மிக மோசமான குற்றச்சாட்டுகளும் வந்தபோது ஆராசாவை திமுக கைவிட்டதா? அந்த வழக்கை நடத்தி வென்று காட்டியிருக்கிறார்கள். அந்த தவறு செய்யவில்லை என்று வென்று காட்டியிருக்கிறார்கள். அதுதான் கட்சி. ஒரு அரசியல் கட்சிக்கும் அரசியல் கட்சி அல்லாதவர்களுக்குமான வேறுபாடு அதுதான். ஒரு நெரிசல் விபத்து ஒத்த எஃப்ஐஆருக்கு மொத்த கட்சியும் காணா போச்சா போலையா?
எல்லாருமே கடலுக்கு அடியில் போயிட்டான். நீர்மூழ்கி கப்பல் வாங்கி உள்ளே இருக்கிறதா எனக்கு தகவல். ராஜ்மோகன்ல இருந்து எல்லாருமே வந்து நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே கொஞ்ச நாள் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு. சுரங்க பாதையை தேடி அந்த காலத்துலலாம் சுரங்கத்துக்குள்ளே போய் தான் ஒளிஞ்சிருப்பாங்க மிகப்பெரிய ஆட்கள்லாம், பிடி பிடிபடக்கூடாது என்பதற்காக. எல்லாருமே சுவிட்ச் ஆஃப் பண்ணானா இல்லையா, சிக்னல் தெரிஞ்சிரும்னு.
இல்லை, விஜய் டைரக்டாக சொன்னார்ல, தைரியமாக தான் என்கிட்ட வாங்க, தொண்டர்களை விட்டுங்கன்னு தைரியமாக சொன்னார்.
அதாங்க, அது சினிமா பட டைலாக்ல. உங்ககிட்ட எதுக்கு அவங்க வர்றாங்க? தொட்டுப்பார் என்னை வந்து என்னை தீண்டிப்பார். என்ன திரிசாவா தமிழ்நாட்டோட முதலமைச்சர் தொட்டு பார்க்கறது உன்னைய? திரிசாவா நயன்தாராவா அவர்?
இப்போ நாளைய கூட்டம் நடக்குது, இதில் யார் பாடம் கற்றுக்கிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? பாண்டிச்சேரியை பார்த்து திமுக பாடம் கற்றுருக்குமா, இல்லைன்னா ஏற்கனவே கரூர் சம்பவத்தில் இருந்து தவெக விஜய் பாடம் கற்றுக்கிட்டு வந்திருப்பாரா? யார் நாளைக்கு அந்த கூட்டத்தில் பாடம்?
அதாவதுங்க, தமிழ்நாட்டு அரசியலில் நடைபெற போகிற சட்டப்பேரவை தேர்தலில் தவெக களத்திலேயே கிடையாது. நடக்க போகிற தேர்தல் என்பது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். தம்பி கொஞ்சம் ஓரமாக போய் விளையாடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல மைதானத்தில். ஆட்டையில் சேர்த்துக்காத எல்லாம் ஓரமாக போய் உப்புக்கு சப்பானின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஓரமாக போய் விளையாடுற இடத்துல தான் நாம் தமிழர் கட்சி, தவெக மாதிரி கட்சிகள்லாம் இருக்கிறது. பேருக்கு சொல்லிக்கலாம் நான்கு முனை போட்டின்னு. நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு சீமான் வந்து பத்து பதினஞ்சு வருஷமாக கத்துறாப்புல. யாராவது திரும்பி பார்க்குறாங்களா? எங்கேடா வந்து போடுவாங்க அந்த கசாப்பு கடை, கசாப்பு கடைக்கு நாய் தெரிஞ்சது மாதிரி போய் ஆர்எஸ்எஸ் மீட்டிங்கில் போய் பேச வேண்டிய நிலைமை சீமானுக்கு ஏற்பட்டிருக்கிறது. சீமானின் முகத்திரை இப்போது கிழிந்தது போல தான் விஜயுடைய முகத்திரையும் ஒரு இந்த தேர்தலோடு முடி முடிவுக்கு வந்துடும்.
தாவேக்காவுடைய கூட்டங்கள் சர்ச்சைகள் ஒருபுறம் இருந்தாலும் இப்போ தவெகவுடைய உட்கட்சி பிரச்சனையை எப்படி பார்க்குறீங்க? இப்போ நேற்று கூட புஸ்ஸி ஆனந்த் போகிறாரு, ஈரோடு மாவட்ட செயலாளருக்கும் தருமபுரி மாவட்ட செயலாளருக்கும் மாலை போடுறதுல சண்டை, திருவள்ளூரில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து பணம் வாங்கிட்டு எங்களை ஏமாத்திட்டார் மாவட்ட செயலாளர்னு சொல்லி விஜய் வீட்டை முற்றுகையிடுறாங்க. ஆனால் கட்சி இன்னும் தேர்தலிலே நிற்கலை, பல்வேறு இரண்டு மூன்று கூட்டங்கள் தான் போட்டிருக்காங்க. ஆனால் அதற்குள்ளே அந்த உட்கட்சி சண்டை ஒரு ஒரு பெரிய பூதாகரமாக வெடிக்குது இல்லை, அது எப்படி பார்க்குறது?
உட்கட்சி சண்டையை தீர்க்கக்கூடிய இடத்தில் யார் இருக்கிறார்களோ அவர்களே உட்கட்சி சண்டைக்கு காரணமாக இருந்து என்ன செய்யறது? தீர்க்கக்கூடிய இடத்துல தானே கட்சியின் பொதுச் செயலாளர் இருக்கணும். நீயே பிரச்சனைக்கு காரணமானவனாக இருந்தேன்னா யார்கிட்ட போய் தீர்ப்பாங்க? விஜயை வந்து யாராவது தொடர்பு கொள்ள முடியுமா? இப்போ நீங்கள் இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய உயர்மட்ட தலைவர்களை நேரடியாக வந்து சாதாரண ஆட்கள் தொடர்பு கொள்ள முடியலைனாலும் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் மூலமாக தகவல் போதில் கூட்டு பேசுவாங்கல்ல. விஜய் வந்து அவருடைய கட்சிக்காரனால தொடர்பு கொள்ள முடியுமா? ஒரு பிரச்சனை ஒரு பஞ்சாயத்துனா வந்து பேச முடியுமா? அதாங்க, ஒரு புனித பிம்பத்தை போல ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இவர் ஒரு மாபெரும் தலைவர் என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்களே தவிர அது உண்மை கிடையாது. விஜய் வந்து ஒரு ராட்சச பலூனு ஊதிக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு கூட்டமாக போட்டு. அந்த பலூன் எப்போ வெடிக்க போகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெடிக்க போகுது.
நீ எவ்வளவு எவ்வளவு உயரத்தில் பறந்தாலும் பட்டம் பறந்தாலும் நூல் வந்து க ஒருத்தன் கையில் இருக்குது. அதனால் இந்த பட்டம் எவ்வளோ தூரம் பறக்கணும்னு அவன் தான் முடிவு எடுப்பான். அந்த பட்டத்தை பாஜக விட்டு கொண்டிருக்கிறது. எப்பொழுது அவரை இறக்கி வைக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியும். அதனால் சுய புத்தியும் இல்லாமல், சொல் புத்தியும் இல்லாமல், எந்த சித்தாந்தமும் இல்லாமல், எந்த நடைமுறை சார்ந்த பிராக்டிக்கலான எந்த நாலேஜும் இல்லாமல் ஒரு அரசியலை அவர்கள் வந்து எதிர்கொள்கிறார்கள் என்றால் அது அரசியல் கட்சியே கிடையாது. வெறியூட்டப்பட்ட ஒரு ரசிகர் மன்றத்தை அரசியல் கட்சியாக நம்ப வைக்கிறார்கள் ஊடகங்களின் வழியாக. அது உண்மை அல்ல என்பதை இந்த தேர்தல் நிரூபிக்கும்.
இல்லை, ஒரு புதிதாக ஒரு நடிகர் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாரு, பல்வேறு இளைஞர்கள் அவர் பின்னாடி இருக்கிறாங்க. ஆனாலும் அவர் அடுத்தடுத்த கூட்டங்கள் போடுவதற்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்கல்ல, இவ்வளவு நிபந்தனைகள் விதிக்கிறாங்க, ஒரு கூட்டத்துக்கும் இன்னொரு கூட்டத்துக்கும் கால இடைவெளி வந்து அரசு திட்டமிட்டே அவரை தடுக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது எப்படி பார்க்குறது?
அவங்க கேட்ட நேரத்தை தானே கொடுக்க முடியும். ஏன்னா அரசாங்கமாக இருந்து என்ன ஐயர் மாதிரி வந்து நேரம் குறித்து கொடுக்குறாங்களா அரசாங்கத்தில் எத்தனை மணிக்கு பேசணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. வருகிறவர்கள் பாதுகாப்பாக திரும்பி போக போக வேண்டும் என்பதற்கான பாதுகாப்பு நடவடிக்கை தான் அரசு செய்கிறதே தவிர, அரசு எங்கே தடை விதிச்சிச்சு? தடை விதிச்சா எப்படி மாமல்லபுரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நீ எப்படி பார்த்தாய்? மாமல்லபுரம் என்ன மகாராஷ்டிராவிலையா இருக்கு? ஈரோடு என்ன வெளிநாட்டிலையா இருக்கு? ஆந்திர பிரதேசத்தில் இருக்கா ஈரோடு? தமிழ்நாடு காவல்துறை அனுமதி கொடுக்கலைன்னா எப்படி கூட்டம் நடத்த முடியும்? எல்லா கூட்டங்களும் தமிழ்நாடு அரசு தான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுக்கிறது. நீ நெரிசல் மரணத்தில் நெரிச்சு கொண்டுட்டு ஓடி போனா கூட அவங்களையெல்லாம் ஆம்புலன்ஸில் அள்ளி போட்டு அரசு மருத்துவமனையில் வச்சு நடுராத்திரில் கண் விழிச்சு மீத உயிர்கள் பறிபோகாமல் பாதுகாத்ததே எவனாவது சொந்த கட்சிக்காரன் சாவதை விரும்புவானா என்று உனக்கு முட்டு கொடுக்குற வேலையும் சேர்த்து தமிழ்நாடு அரசு செய்து இருக்கிறதே தவிர உன்னை எந்த இடத்துலையும் அவர்கள் சீண்டி பார்க்கவில்லை. இவ்வளவு பெரிய அபாயம் நேர்ந்த போது கூட, மக்கள் நெரிசல் மரணம் நேர்ந்த போது கூட விஜய் ஏன் கைது செய்யப்படவில்லை, ஜெயலலிதா ஆட்சியாக இருந்தால் முட்டிக்கு முட்டி தட்டியிருப்பாங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் பொதுமக்கள் கோவப்பட்டான். இந்த அரசு உன்னை சீண்டி பார்க்கவே இல்லை, உன்னை தீண்டி பார்க்கவே இல்லை. நீயா வந்து நான் தான் எதிரி, நான் தான் எதிரி, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் நீயா சொல்லிக்கிறார். உன்னை ஒரு பொருட்டாகவே திமுக கருதவில்லை.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.